Welcome to Power Tnpsc Academy. தேசிய சின்னங்கள் பற்றிய கேள்விகளை பார்க்கலாம். தேர்வில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வந்து அதிகமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வந்து 25 கேள்விகள் உள்ளது இந்த வீடியோவில். ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்திய தேசிய கொடி எந்த வடிவமைப்பை கொண்டது? செவ்வக வடிவமைப்பை கொண்டது. இந்திய தேசிய கொடி எவ்வகை வடிவமைப்பை கொண்டதுன்னா செவ்வக வடிவமைப்பை கொண்டது. இந்திய தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகலம் 3:2. இந்திய தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகலம் 3:2. இந்திய தேசிய கொடியில் காவி நிறம் எதனை குறிக்கிறது? காவி நிறம் வந்து தியாகத்தையும் தைரியத்தையும் குறிப்பது. இந்திய தேசிய கொடியில் காவி நிறம் எதனை குறிக்கிறது என்றால் தியாகத்தையும் தைரியத்தையும் குறிக்கின்றது. இந்திய தேசிய கொடியில் வெண்மை நிறம் எதனை குறிக்கிறது? வெண்மை என்பது உண்மையை குறிப்பது. இந்திய தேசிய கொடியில் வெண்மை நிறம் எதனை குறிக்கிறது? வெண்மை நிறம் என்பது உண்மையை குறிக்கிறது. இந்திய தேசிய கொடியில் பச்சை நிறம் எதனை குறிக்கிறது? பச்சை நிறம் என்பது அமைதியையும் செழுமையும் குறிக்கிறது. பச்சை நிறம் வந்து எதனை குறிக்கிறது? அமைதியையும் செழுமையையும் குறிப்பது. ஃபஸ்ட் வந்து தேசிய கொடியோட அந்த காவி நிறம் என்பது எதை குறித்தது? தியாகத்தையும் தைரியத்தையும் குறிப்பது காவி நிறம். வெண்மை நிறம் என்பது உண்மையை குறிப்பது. பச்சை நிறம் என்பது அமைதியையும் செழுமையும் குறிப்பது. தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? தேசிய கீதத்தை இயற்றியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர்.
இந்திய அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24, 1950 தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியல் சபையால் தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜனவரி 24, 1950. ஜனவரி 26, 1950 வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து இந்திய அரசியல் அமைப்பு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்து இந்திய தேசிய கொடி கீதம் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ ஜனவரி 24, 1950 என்பது தான் சரி. எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக தேசிய கீதம் பாடப்பட்டது? கல்கட்டால நடந்த மாநாட்டில் தான் முதல் முதலாக தேசிய கீதம் வந்து பாடப்பட்டது. தேசிய கீதத்தை வந்து பாடி முடிக்க வேண்டிய கால நேரம் வந்து என்னென்னா 52 வினாடிகள் தான். 52 வினாடிகளுக்குள்ள பாடி முடிக்க வேண்டும். ஓகே, தேசிய கீதத்தை பாடி முடிக்க வேண்டிய கால நேரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 52 வினாடிகளுக்குள்ள பாடி முடிக்கப்பட வேண்டும். அசோகரின் சாரநாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ள விலங்குகளில் சரியானதை தேர்ந்தெடுக. சிங்கம், குதிரை, காளை. அசோகர் தூணில் பார்த்தீங்கன்னா அதே தெரியும், சிங்கம் வந்து நான்முக சிங்கம் லட்சியனை, அந்த லட்சியனையில் வந்து அசோகர் தூணில் இருக்கக்கூடிய அந்த சாரநாத் தூணில் இருக்கக்கூடிய சிங்கம் வந்து நான்முக சிங்கம் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு பீடம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பீடத்தில் பார்த்தீங்கன்னா இடது புறத்துலேருந்து வலது புறமாக பார்த்தீங்கன்னா இடது புறத்தில் வந்து குதிரை இருக்கும், வலது புறத்தில் வந்து காளை இருக்கும், இடையில வந்து சக்கரம் இருக்கும். அந்த குதிரை வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆற்றலையும் வேகத்தையும் குறிப்பது வந்து குதிரை. இந்த பக்கம் காளை வந்து எதனை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா காளை வந்து கடின உழைப்பை குறிப்பது வந்து காளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த அந்த மூன்று விலங்குகள் என்பது மேலே வந்து நான்முக சிங்கம் இருக்கும், கீழே குதிரை, இடது புறத்தில் குதிரை இருக்கும், வலது புறத்தில் வந்து காளை இருக்கும். சரியான விடை வந்து சிங்கம், குதிரை, காளை.
அசோகரோட சார்நாத் தூணில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கரம் வந்து எதனை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா தர்மத்தையும் அறவழியையும் குறிக்கிறது. அந்த சக்கரம் வந்து எதனை குறிக்கிறது? தர்மத்தையும் அறவழியையும் குறிக்கிறது. அதுக்கு கீழே வந்து சத்தியமேவே ஜெயத்தே அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கும். சத்தியமேவே ஜெயத்தே என்பதன் பொருள் என்ன? சத்தியமேவே ஜெயத்தே என்பது அந்த தேவநாகரி இதில் வந்து மொழியில் வந்து எழுதப்பட்டிருக்கும். முண்டக உபநிடதம் அப்படின்னு இருக்கும். ஸோ அது வந்து எதுக்காக அந்த வந்து பொருள் என்ன, அந்த சத்தியமேவே ஜெயத்தையோட பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா வாய்மையே வெல்லும் என்பது தான் சரியான பொருள். ஓகேவா? தேவநாகிரி மொழியில் அந்த பீடத்தின் கீழே எழுதப்பட்டிருக்கும். சத்தியமேவே ஜெயத்தே வாய்மையே வெல்லும். வந்தே மாதரம் என்ற தேசிய பாடலை இயற்றியவர் யார்? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. வந்தே மாதரம் என்ற தேசிய பாடலை இயற்றியவர் வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இவரோட ஆனந்த மடம் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் இந்த பாடல் வந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதான் இதை இயற்றியவர் வந்து யாருன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து ஜனவரி 24, 1950. ஸோ ரெண்டுமே நீங்கள் வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தேசிய கீதமும் சரி தேசிய பாடலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கனாலே இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட நாட்கு 2 நாள் முன்னாடி தான். அதான் ஜனவரி 24, 1950. தேசிய கீதமும் தேசிய பாடலும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இதுதான், ஜனவரி 24, 1950. இந்தியாவின் தேசிய விலங்கு எது? புலி. எல்லாரும் வந்து சிங்கம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. சிங்கம் வந்து 1972 இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 1973 இருந்து புலி தான் வந்து தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1973. இந்தியாவுடைய தேசிய விலங்கு வந்து புலி என்பது 1973 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா இது புலி வந்து ஒரு வலிமை மிக்க சின்னமாகவும் அதே மாதிரி ஒரு திறமை ஆற்றல் மிக்க சின்னமாக விளங்குவதனால 1973 புலியை வந்து தேசிய விலங்காக அறிவித்தாங்க.
இந்தியாவுடைய தேசிய மரம் வந்து ஆலமரம். இந்தியாவுடைய தேசிய மரம் என்பது ஆலமரம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய ஆறு கங்கை. கங்கை என்பது இந்தியாவின் தேசிய ஆறு. இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது? யானை. இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய மலர் வந்து தாமரை. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. ஹாக்கி என்பது இந்தியாவின் தேசிய விளையாட்டு. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய பறவை வந்து மயில். இந்தியாவின் தேசிய உயிர்வாழ் உயிரினம், சாரி நீர்வாழ் உயிரினம். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம் எது? கங்கை டால்பின். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம் கங்கை டால்பின். புலி எந்த ஆண்டு தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆல்ரெடி சொன்னது தான், 1973 தான் புலி வந்து தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் உள்ளது? 24 ஆரங்கள் வந்து இருக்கும். தேசிய சக்கரத்தில் வந்து எத்தனை ஆரங்கள் இருக்கும்னா அந்த 24 ஆரங்கள் இருக்கும். அது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா தர்மத்தையும் அறவழியையும் குறிக்கிறது. இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ நம்ம வந்து TNPSC தேர்வில் கேட்கக்கூடிய இந்த தேசிய சின்னங்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் கொஷின்ஸ் இதை மாதிரி எடுத்து போடுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Power Tnpsc Academy க்கு நீங்கள் நியூ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay updated with Power Tnpsc Academy for more videos. Thank you. Keep share and subscribe. Thank you.